ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. யார் உருவாக்குறா அப்படின்னா, பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிற கட்சிக்காரங்க தான், அரசியல்வாதிகள் தான். மக்கள் உருவாக்கலை. மக்கள் எப்போவுமே அமைதியாக இருக்கிறதுக்கு தான் விரும்புகிறாங்க. ஆனால் நான் இப்போ இந்த காணொலியை வந்து அண்ணன் சீமானுக்காக தான் இதை வெளியிடணும்னு நினச்சேன். அவருக்காக தான் இந்த காணொலி. அந்த திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு அண்ணன் வந்து பத்திரிகைக்காரங்க முன்னாடி எல்லாம் கோபமாக ஆவேசமாகலாம் பேசுகிறாரு, செய்கிறாரு. ஆனால் வந்து அந்த மக்களோட நின்று அவங்களுக்கு ஆதரவாக செயல்படலை அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அப்புறம் அண்ணன் வந்து ரொம்ப கோ கோவக்காரர், ரொம்ப கோவக்காரராக இருப்பானோ அப்படிம்பாங்க. ரொம்ப கோவக்காரராக இருக்கிறார். எப்படின்னா, அவருக்கு திருக்கு திருக்குறள் வழியாகவே அவருக்கு ஒரு சின்ன ஆலோசனை சொல்லுவோம் நம்ம. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அது வந்து இந்த குறளோட அர்த்தம் வந்து புரியும், அவருக்கு புரியும், இல்லை எல்லாருக்குமே புரியும். தன்னை காக்கலை காக்க தேவையில்லைன்னா கூட தன்னுடைய சினத்தை காக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த குறளோட உள்ளார்ந்த அர்த்தம். அப்புறம் யாகவராயினும் நாகாக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு, இதுவும் அரசியல்வாதிகளுக்காக சொல்லப்பட்ட குறள் மாதிரியே தான் இருக்குது. ஏன்னா இப்போ பேச இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளில் யாருமே நாவடக்கமாக பேசுகிறது கிடையாது. அவங்க அதிகாரத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற மமதையில் வந்து பொதுமக்களையே கூட கொஞ்சம் அச்சுறுத்துகிற மாதிரி பேசிட்டு போய் கடந்து போயிடுறாங்க. அது ஆட்சியாளர்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்துது. அது வந்து தெள்ள தெளிவாக எல்லாருக்கும் புரியும். ஆனால் நம்ம இப்போ அண்ணனுக்கு தானே சொல்லணும்னு நினச்சோம். அதனால அண்ணனுக்கு வந்து இந்த குறளை சொல்கிறேன், அதை சொல்லியிருக்கிறேன். அண்ணன் வந்து மற்ற எந்த அரசியல் தலைவரை விடவும் நல்ல நல்லவர். எப்படின்னா, இத்தனை பத்திரிகைக்காரங்க வந்து சகட்டுமேனிக்கு கேள்வி கேட்டால் கூட சரி சொல்கிறாரு தானே பதில். ஆனால் இங்கே ஒரு சில பேர் பத்திரிகைக்காரங்களை கண்டாலே தலைதறிக்க ஓடுறாங்க. அவங்க வந்து நாளைக்கு நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ட்டு துண்டு போடுறாங்க, துண்டு விரிக்கிறாங்க சீட்டுக்கு. தமிழக மக்கள் என்ன அவ்வளவு மோசமானவங்களா? ஆனால் இப்போ மற்ற எல்லாரையுமே வந்து.